அம்மா, பாப்பாவை பார்க்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரான், அவனுக்கும் சேர்த்து சமைச்சிரு.
ம் சரிங்க.
நான் அமௌண்ட் அனுப்புகிறேன், சிக்கன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சிரு.
சிக்கனா?
ஆமாம்மா, அவன் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரான்ல, அதனால தான்.
இவங்க ஃப்ரெண்ட் வந்தால் நான் எதுக்கு சமைக்கணும்?
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, காசு சமைச்சு விட சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிடான். எத்தனை நாள் ஆசை கேட்டுட்டு இருக்கேன் வெளியே சாப்பிட்ணுன்னு, நான்லாம் சமைக்க முடியாது. ஆ ஆமாம், பேசாமல் ஆர்டர் போட்டால் எனக்கு தெரியவா போகுது? ஆ ஏங்க அமௌண்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அனுப்புங்க.
ஹலோ, ஆயிரத்தி ஐநூறுரூவாயா? எதுக்குமா?
நீங்கள் தானே சொன்னீங்க ஃப்ரெண்டு வராங்க சிக்கன் சமைச்சு வைன்னு.
ஏய், ஒரு கிலோ சிக்கனா இரநூறுவா தாண்டி.
ஏங்க சிக்கன் மட்டும் வாங்கினா போதுமா, வேற எதுவும் வாங்க வேணாமா?
சரிம்மா, அனுப்பிச்சுட்றேன்.
ஐயோ இவர் வர்ற நேரமாச்சு, இன்னும் ஆர்டர் போட்ட வேற வரலையே. ஆ வந்துட்டா. அண்ணா சீக்கிரம் கொடுங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆ, அடிப்பாவி.
என்னடா மச்சான்?
ஆ, ஒன்றும் இல்லைடா மச்சான், வா உள்ள போகலாம். ஏம்மா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
செல்லக்குட்டி, தங்கக்குட்டி.
ஆ ரெடிங்க, வாங்க சாப்பிடலாம்.
டேய் வாடா சாப்பிட போகலாம்.
டேய் சாப்பாடுலாம் எதுக்குடா, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்டா.
ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, வாடா சாப்பிட்லாம்.
ஸோ பாப்பா, அப்படியே நம்ம ஊர் நாயர்கடை சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குமா. இந்த ஊரில் அவங்கள மாதிரி கைப்பக்கம் யாருக்குமே இருக்காது, உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆ, அந்த கடையில் வாங்கினா அந்த மாதிரி தான் இருக்கும்.
பாப்பா அப்படியே ரசம் கொஞ்சம் ஊத்துடா. ம் தங்கச்சி, இதுவும் அப்படியே நாயுடு ரசம் மாதிரியே இருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. உன் கைக்கு தங்க வலையிலே போடலாம்.
ஆ, தங்க வளையல் ஒரு கேடு. டேய், அதே கடையில் தாண்டா இவ வாங்கியிருக்கா.
என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க?
ம், இது எங்கே வாங்கின?
ஆ
தூ.
அண்ணா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுக்கோங்க. ஐயையோ ஆன்லைனில் ஆர்டர் போட்டு தெரிஞ்சிச்சு போலயே.